வேலவன், என்ன பேனரு? என்ன பேனரு? இந்த வாரம் ஸ்பேனர் வாங்குற வாரம். ஸ்பேனர் வாங்குற வாரமா? புரியல. அப்படின்னா தப்பான கிடையாதாக்கா, பாசமான ஊர். தப்பான ஊர் கிடையாது, பாசமான ஊரா? சரி சரி. ஸ்பேனர் வாங்குற வாரமா? எங்கே போய் ஸ்பேனர் வாங்க போறீங்க Velavan? Wait 5 minutes. Okay princess அண்ணா, வாங்க வாங்க வாங்க. நாங்களும் நினைச்சோம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். சகரன் ப்ரோ இருக்கீங்களா லைவ்ல? எனது 8 லைவ்ல ஸ்பேனர் வாங்கியாச்சு. பாயா, 8 லைவ்ல ஸ்பேனரை வாங்கி என்ன பண்ண போறீங்க வேலவன்? ஆ, கடை வைக்க போறீங்களா? டூல்ஸ் கடை? ஆ, டூல்ஸ் கடை வைக்க போறீங்களா? இல்லைப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நான் அந்த சைட்லாம் வந்ததில்லப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஓகே, ஒரு நாள் வாங்க, சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்கும். அப்படியா? சரி சரி, வரோம்ப்பா வரோம்ப்பா.
சொல்லுங்க பிரின்சஸ் அண்ணா. கேக்கா? Thank you thank you Anna, thank you அண்ணா, நன்றி நன்றி அண்ணா. Okay princess, all are wait for your daughter birthday. Peter ப்ரோக்கு கேக்கு. பீட்டர் அண்ணா எங்கன்னு தெரிலக்கா. பீட்டர் அண்ணா எங்கேயோ வெளில போகிறேன்னு சொன்னாங்க, என்னன்னு தெரியல. பிரின்சஸ் ப்ரோ, சங்கரன் ப்ரோ எங்கே இருக்கீங்க? வாங்க. Matha Kovil, Muthunagar beach, harbour beach, fishing harbour. அப்படியா? சூருலா அரங்கமா? சுருளா அரங்கமா? Okay okay. அப்பாவுக்கு cake. Sankaran bro, are you there? All friends cake. Thank you thank you princess Anna, thank you princess Anna. Velavan hyper market mall. இது எல்லாமே தூத்துக்குடியில் இருக்கா? தூத்துக்குடியில் இதெல்லாம் இருக்குது இந்த பிளேஸ் எல்லாம். ஓகேவா? ஏப்பா தம்பி தலைவரை கேக்கு வெட்டியாச்சான்னு கேட்குறாங்க. நம்ம குடும்பத்தின் சார்பாக, நம்ம சேனலின் சார்பாக அபர்ணிகா பொண்ணுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா. ஓகேங்களா? இன்னைக்கு இருக்கிற மாதிரி என்னைக்கு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிடுங்க.